பேர் சொல்லுங்கள்.
கருமுத்து லட்சுமி ஆனந்தகுமார் கணபதி.
இந்த வேல் பிடிக்க முன்னாடி உங்கள் மனசு எப்படி இருந்தது? மூலிகை வேல் பிடிக்க முன்னாடி
ஒரு மாதிரி இதுவாக ஒரு பயம், ஒரு பய உணர்வோடு இருந்துச்சு. இப்போ நான் தெளிவாக ஒரு மாதிரி நல்லா இருக்குது. நான் இப்போ ஒரு அப்படியே மேலே இருட்டில் இருக்க மாதிரி இருக்குது.
இந்த மூலிகை வேல் பிடிக்க முன்னாடி உங்கள் உடம்புல எப்படி இருந்தது? உடம்புல
உடம்பு வந்து அப்படியே ஒரு பாரமாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ என்னமோ என்னை யாரோ பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அவங்கக்கிட்ட இது கொடுத்த மாதிரி இருக்குது.
ஓ, உடம்பு வந்து இன்னொரு தெய்வத்துக்கிட்ட கொடுத்த மாதிரி இப்போ இருக்கு, பாதுகாப்பாக இருக்குது, லேசாக இருக்குது உடம்பு.
ம் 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 ஆ ஆமாம், நான் மேலேயே போயாச்சு.
உடம்பு பலூன் மாதிரி இருக்கா, பறக்கிற மாதிரி? மேலே போயிட்டீங்க, சுத்த வெளிக்கு போயிட்டீங்க, சக்தி களத்தில் இயங்குறீங்க.
ம். ஆமாம், ஏதோ கருப்பாக தெரியுது.
நன்றி. அதான் சக்தி களத்துக்கு போயிட்டீங்க.
ம்.
அப்புறம் இந்த வேல் வழிபாடு மையத்தை உங்கள் ஊரில் சிவகங்கையில் ஆரம்பிச்சிருமா? எந்த ஊர் நீங்கள்? சிவகங்கையா?
ம்.
ஆரம்பிச்சிருமா?
ம்.
அப்புறம் என்ன, நீங்களே சுத்த வெளிக்கே போயிட்டீங்க, சுத்த வெளியை சொல்லாமையே போயிட்டீங்கள, நல்ல விஷயம் தானே.
இல்லை, எனக்கு தெரியல, ஏதோ இருட்டாக இருந்தது, அப்படியே அங்கேயே
அங்கேயே இருந்துட்டீங்க. நன்றி. வந்துடுவீங்களா இப்போ எப்படி?
ம் வந்தேன்.